நீண்ட கால நட்போடு இருக்கக்கூடிய ரெண்டு நண்பர்களுடைய மகன் மகள் இரு பேர் ரெண்டு பேருக்கும் தான் திருமணம் நடக்கிற மாதிரி தான் இப்போ வரக்கூடிய நாடகங்கள் ஒளிபரப்பாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நைட்டு எட்டு மணிக்கு வருதுல்ல மருமகள், அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே பிரபு ஆதிரை ரெண்டு பேருக்கு இடையில அடிக்கடி சண்டை தான் வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஆதிரை பிரபு ரெண்டு பேருடைய அப்பாக்களும் நீண்ட கால நண்பர்களாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருது. இப்போது ஆதிரை பிரபு ரெண்டு பேருக்கும் திருமணம் ஆயிடுச்சு. இனிமேல் இவங்களுடைய நட்பு வாழையடி வாழையாக தொடர மாதிரி கதை வந்து கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி மதியம் பன்னெண்டு மணிக்கு வருதுல்ல புனிதா, அதுலேயுமே ஆரம்பத்தில் ஹீரோவை புனிதா தப்பாக தான் புரிஞ்சிட்ருப்பாங்க. அப்புறம் அவர் நல்லவர்னு தெரிய வருது. அதுக்கப்புறமா புனிதாவுடைய அப்பாவும் ஹீரோவுடைய அப்பாவும் நீண்ட கால நண்பர்கள் அப்படின்னு தெரிய வருது. எப்படி மருமகளில் ரெண்டு பேருக்கும் திருமணம் பண்ணாங்க பிரபு ஆதிரைக்கு, அதே மாதிரி இவங்களுடைய நட்பும் தொடரும் வகையில் ஹீரோ மற்றும் புனிதா ரெண்டு பேருக்கும் வந்து திருமணம் செஞ்சு வைக்க போகிறாங்க. இப்படி தான் இப்போ வரக்கூடிய நாடகங்களில் கதைகள் வந்து நகர்ந்துட்டுருக்கு. ஆரம்பத்துலலாம் ஒரு ஹீரோவுக்கோ இல்லை ஹீரோயினுக்கோ கல்யாணம் பண்ணுறதா இருந்தால் ஒன்றா புரோக்கர் வழியாக தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படி இல்லைனாக்கா வேறு யாராச்சும் ஒருத்தருடைய ரிலேஷன்ஸ் வழியாக தான் வரன் கிடைக்கும். அது மாதிரிலாம் தான் போயிட்டு இருந்துச்சு. இப்போ இந்த கதையே வந்து மாறிப்போச்சுன்னு சொல்லலாம். ஆமாம், நட்பு அதை தான் முக்கியத்துவம் கொடுத்துட்டு இப்போ வரக்கூடிய நாடகங்கள் ஒளிபரப்பாகி.